புத்தகம் வாசிப்பதற்கு முன்பு அறியாமை இருக்கிறது, வாசித்த பின்பு தெளிவு வருகிறது. தொடர்ந்து வாசிக்கும்போது அறிவு அறிவு வெளிச்சமாகிறது. தொடர்ந்து வாசிக்கும்போது அறிவு வெளிச்சமாகிறது. சுவாசிப்பும் வாசிப்பும் ஒன்று தான். புத்தகம் படிக்க தொடங்குறவங்க கூட நீங்கள் கவனித்து பாருங்கள், ஆரம்பத்தில் நமக்கு புத்தகத்தை வந்து படிக்கவே விடாது நம் மனம். ஏன்னா நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயங்களே அளவுக்கு அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் புத்தகம் படித்து நாம் ஒன்றும் தெளிவாட தெளிவடைய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம மனமே நம்மளை தடை செய்யும். அதையும் தாண்டி நம்ம புத்தகம் படிக்கிற ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் ஆரம்ப நிலையில் இருக்கும் அறியாமை என்பது நம்மக்கிட்ட அந்த விவரம் தெரியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க நம்மளை சொல்கிறாங்க இல்லையா, அந்த அறியாமை விலகி போகும். அந்த அறியாமை விலகி போக போக தொடர்ந்து வாசிக்கும்போது நம் மனதிற்கும் அறிவிற்கும் ஒரு தெளிவு உண்டாகிறது. அதையும் தாண்டி அந்த தெளிவு வந்த பிறகும் நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கும்போது அந்த அறிவே வந்து மிகப்பெரிய வெளிச்சமாகிறது. அந்த அறிவுக்குள் உள்ள அந்த அறியாமை போய் தெளிவு வந்து மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை அது உண்டாக்குறது. இதுவே உங்கள் சுவாசமாகவும் மாறி வாசிப்பு ஒன்றே உங்கள் வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. அது மிகப்பெரிய ஒரு இன்பத்தை நமக்கு தருகிறது என்பதே உண்மை. அந்த இன்பத்தை உணர தொடர்ந்து வாசிப்போம், சுவாசிப்போம் புத்தகங்களை.